இங்கே பாருங்க, உங்களுக்கு நெருக்கமானவங்க யாராவது விலகி போனாங்கன்னா நீங்கள் தேடி போங்க. என்னங்க சொல்கிறீங்க? ஆமாங்க, நாம் வளர்க்கக்கூடிய பூனை, நாய் போன்ற மிருகங்களை பார்த்திங்கன்னா சில நேரத்தில் நாம் டென்ஷனில் கொஞ்சம் விலகி போனால் கூட அது நம்மளை தேடி வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே தான் இருக்குங்க. ஏன் நம்ம குழந்தைங்கள திட்டிட்டு அல்லது அடிச்சுட்டு கொஞ்சம் விலகி இருந்தோம்னா கூட நம்மளை தேடி வந்து பேசுவாங்க. காரணம் என்ன தெரியுங்களா? உண்மையான அன்பு, உண்மையான அன்புங்க. அதனால் யார் நம்மளை விட்டு விலகி போனாலும் நாம் அவங்கள தேடி போனால் அது உண்மையான அன்புங்க. ஆமாங்க, ஆண்டவர் சொல்லுகிறார், பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக. யார் விலகி போனாலும் நாம் உண்மையான அன்பு கூறுகிறவர்களாக நாம் இருப்போம். சரிங்களா? God bless you all my dear. God bless you.